கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 23:1 சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கும்போது தாவீது சொல்லுகிறான், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். ஆமேன் ஸ்தோத்திரம். நானே நல்ல மேய்ப்பன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அவர் ஒரு நல்ல மேய்ப்பன். பாருங்கள், ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்கும்போது ஒரு ஆடு காணாமல் போன போது அந்த மனுஷன் என்ன செய்கிறான்னா, அந்த 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு ஒரு ஆமை காணாமல் போன ஆடையும் தேடி புறப்படுகிறான். காரணம், ஆமை ஸ்தோத்திரம், அந்த மேய்ப்பனுக்கு ஆமை ஸ்தோத்திரம் அந்த காணாமல் போன ஆடு மேல ஒரு ஆமை ஸ்தோத்திரம் ஆமை கரிசனை இருந்தது. இன்றைக்கு ஆண்டவர் ஆண்டை போலதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பாவிகளாய் இருந்து அழிந்து போக வேண்டிய நம்மை ஆமை அவர் தேடி இந்த பூமியிலே கடந்து வந்தார். காரணம், நாம் ஒருவரும் அழிந்து போகக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆகவே நாம் அழிந்து போகாதபடிக்கு அவர் இந்த உலகத்துல வந்து நமக்காக தம்முடைய ஜீவனையை கொடுத்தார். இன்றைக்கு அவர் ஆமை ஸ்தோத்திரம், அவர் ஆமையின் ஸ்தோத்திரம் உயிருள்ள ஆண்டவராக இருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அவர்தான் நல்ல மேய்ப்பன். ஆமேன் தன் ஆமேன் ஸ்தோத்திரம் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் மேலான அன்பு வேற கிடையாது. அப்படியானால் அந்த நல்ல மேய்ப்பனாகிய இயேசு நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்ம எந்த இடத்துலையும் சோர்ந்து போக வேண்டியதில்லை. நாம் தாழ்ச்சியடைந்து போக மாட்டோம். கர்த்தர் எல்லா இடங்களிலும் நம்மை காப்பாற்றி ஆண்டவர் நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, நீங்க எங்க மேய்ப்பராய் இருந்து எங்களை நடத்துங்கப்பா. எத்தனையோ விஷயம் நாங்கள் காணாமல் போன போதும் பிறகும் கூட நீர் எங்களை தேடி உம்முடைய அன்புக்குள்ள கொண்டு வந்திருக்கிறீங்க. இந்த நாளிலும் ஆண்டவர் எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து எங்களை ஆசீர்வாதமாக நடத்தும். உம்முடைய கிருபையின் பாதையில நடத்தும். ஆண்டவருடைய கிருபைக்குள்ள தருகிறோம், தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.